ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வட இந்தியாவில் ஹோலி பண்டிகை எப்போ ரொம்ப ஃபேமஸாக செய்யக்கூடிய ஸ்பெஷல் ஸ்வீட் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது வந்துட்டு நம்ம ஊர் அதிரசம் மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம ஊர் அதிரசத்தை விட நல்ல டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இதை வந்துட்டு சுகர் சிரப்பில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா ஒன்று ரெண்டுக்கு மேலே சாப்பிட முடியாது, திகட்டி போயிடும். இதுவே நீங்கள் அதிரசமாக மட்டும் சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு பக்கம் சுட்டுக்கிட்டே இருப்பீங்க, இன்னொரு பக்கம் தட்டு காலியாகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க, ஹோலி பண்டிகை எப்போ செய்யக்கூடிய ஸ்பெஷல் ஸ்வீட்டான இந்த மால்போவா எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மால்போவா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர், 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சுகர் பவுடரையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு பதத்துக்கு ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் எடுத்துருக்கிற மாவோட அளவுக்கு ஏற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பக்குவமாக கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து இதை மூடி போட்டுடலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. ரவையெல்லாம் நல்லா ஊறிட்டு நல்லா சாஃப்டாக ரெடியே வரட்டும். 10 நிமிஷம் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாயிருச்சுன்னு. கொஞ்சம் நம்ம தண்ணியாகவே கலந்து வச்சுருந்தோம், எந்த அளவுக்கு இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுன்ட்டு. ரவை ஊறிச்சு அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். அடுத்து இதோட ஃபைனலாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பை இந்த மாதிரி கையில் நல்லா தேய்ச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், மால்போவா சுடுறதுக்கு நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அடுத்து நல்லா காய வச்ச எண்ணெயில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு குழிக்கரண்டி மாவாக எடுத்து ஊற்றிக்கலாம். மாவு எண்ணெய்க்குள்ளே சேர்த்ததுமே இந்த மாதிரி நல்லா பூரி மாதிரி உப்பிட்டு வரணும். அதுதான் வந்துட்டு கரெக்டான பதம். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா செவக்க சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஊர் பணியாரம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் நம்ம ஊர் பணியாரத்தை விட நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. வட இந்தியாவில் ஹோலி பண்டிகை எப்போ செய்யக்கூடிய ஃபேமஸ் ஸ்வீட்டான மால்போவா என்னோடய ஸ்டைலில் சாஃப்டாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம குலோப் ஜாமுனுக்கு எப்படி சுகர் சிரப் ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி சுகர் சிரப் ரெடி பண்ணிவிட்டு நம்ம சுட்டு எடுத்த மால்போவாவை அந்த சுகர் சிரப்பில் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப திகட்டலாக இருக்கும். ஒன்று ரெண்டுக்கு மேலே சாப்பிட முடியாது. இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா குழந்தைங்க பெரியவங்கன்னு ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.